அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் பாஸ்தா செய்தேன். பாஸ்தாக்குள்ள ரெசிபி: நாலு முட்டை, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, மல்லி இலை, சோம்பு, நாலு பச்சை மிளகாய், சால்ட்டு, கரம் மசாலா பொடி. நான் இது வீடியோவில் போட்டிருப்பேன். இது வீட்டில் செய்த கரம் மசாலா பொடி. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தண்ணி கொதிச்சோடனே இந்த பாஸ்தாவை அதில் போடுதேன். நான் ஒரு பெரிய வெங்காயம் இதுக்கு வெட்டுதேன். தக்காளி, ரெண்டு தக்காளி வெட்டிக்குதேன். ரெண்டு தக்காளி போடணும். நாலு பச்சை மிளகு நறுக்குதேன். மல்லி இலை, ஆல்வா எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டிருக்கேன். பின்ன ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கேன், இதில் போடணும். தக்காளி வெட்டி வச்சிருந்தேன், இதை இதில் போடணும். மூணு பச்சை மிளகு, நாலு முட்டைய இதில் ஊற்றுவேன். பாஸ்தாவை நான் வேக வச்சு வடிகட்டி வச்சிருக்கேன். இதை இதில் போடுதேன். சால்ட், உப்பு.
பெப்பர் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன்
வச்சிருந்தேன். அந்த மட்டன் உள்ள குழம்பத்தான் இதுல போடுதேன். வேற எதுவும் சேர்க்கல. லாஸ்ட்ல இறக்கக்கூடிய சமயம் மல்லி இலையை போட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கணும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.